ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து நாமத்தினால உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக. இன்னைக்கு நம்ம ஒரு வசனத்தை எடுத்து பார்க்க போறோம். அது யோவானுக்கு எழுதின சுவிசேஷம் 14வது அதிகாரம் முதல் வசனம். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாகன்னு வசனம் சொல்லுது. ஓகே, ஏன் அப்படின்னா தேவனிடத்துல விசுவாசமா இருங்க, என்னிடத்துல விசுவாசமா இருங்கன்னு சொல்லி கிறிஸ்து இயேசு வந்து சொல்றாரு. ஓகேவா? அப்போ நமக்குள்ள ஏன் இந்த கலக்கம் வருதுன்னா, என்கிட்ட விசுவாசம் இல்லாதனால தான் உங்களுக்கு கலக்கம் வருது. நம்ம கலக்கமா இருக்கிறது அவர் விரும்புறதே இல்லை. ஓகே, கலங்காதே திகையாதேன்னு சொல்றாரு இல்லையா? ஏன் இந்த கலக்கம் வருதுன்னா, இந்த உலக பாரங்கள் எல்லாம் ஆல்ரெடி நம்ம மூளைக்குள்ள, நம்ம பிரெயினில் வந்து போய் பதிஞ்சிருக்கனால தான் ஒன்று. ரெண்டாவதா, நம்மளால முடியும்னு நம்ம நினைக்கிறனால தான். ஓகே, I can அப்படின்ட்டு இந்த மோட்டிவேஷன் ஸ்பீக்கர்ஸ் உலக ஜனங்கள்லாம் சொல்லுவாங்க இல்லையா, என்னால் முடியும், உன்னால் முடியும், நீ நம்பு, உன்னை நம்பு அப்படின்ட்டு. அதெல்லாம் இல்லை, என்னை இல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாதுன்னு தான் வசனம் சொல்லுது. ஓகே, ஏன்னா அவர் தான் மெய்யான திராட்சை செடியில், அவர்கிட்ட நாம் இணைஞ்சு இருக்கிறோம். ஓகே, அப்போ அவர்கிட்ட இருந்து வர்றது தான் நம்மக்கிட்ட வெளியே வரும். அதை நம்ம கரெக்டாக அவர்கிட்ட இருந்து தான் நம்ம வாங்கணும், கிறிஸ்து இயேசுகிட்ட. ஓகேவா? அப்போது நாம ஏன் இந்த கலக்கம்னா, நமக்கும் அவருக்கும் வந்து பிரிவினை இருக்கும்போது தான். அவருக்கும் நமக்கும், அதாவது வேத வசனத்துக்கும் நமக்கும், வேத வசனத்தின்படி வாழ்கிற நமக்கும், அதை வாழாதபடிக்கு வேத வசனத்துக்கும் நமக்கும் ஒரு கேப் இருக்கும்போது என்ன ஆகுது, தேவன் நம்மளா கூட இன்ட்ராக்ட் பண்ண முடியல. ஓகேவா? எப்படி ஆதாமுக்கு அவன் செஞ்ச பாவத்தினால அவன் வந்து நிர்வாணியா இருப்பதனால் வந்து தன்னை ஒளித்து கொண்டான்னு வந்து பார்க்குறோம் இல்லையா? அப்போ தேவனுக்கும் இவனுக்கும் நடுவில் என்ன வருது, ஒரு பிரிவினை வருது. ஓகே, இந்த பிரிவினையினால தான் கலக்கமே வருது. உங்களுக்குள்ள என்ன கலக்கம்னு உட்காந்து ஆராய்ங்க, கண்டிப்பாக aaviaanavar உங்களுக்கு வெளிப்படுத்துவார். ஓகே, ஏன்னா தேவன் எந்த அளவில் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன்னு சொல்லி அவர் வந்து எல்லார் மேலும், நீங்கள் இருக்கிற இடத்துல, நீங்கள் சர்ச்சுக்கு போகணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் முழங்கால் படியிட்டு தொழுது கொள்ளணும்னு அவசியம் இல்லை, தொழுகை ஸ்தலத்துக்கு போகணுங்கிற அவசியமே இல்லை. நீங்கள் இருதயத்தில் நீங்கள் அவர் விசுவாசிச்சா, இயேசுவே வாங்க கூப்பிட்டீங்கன்னா அவர் வந்து நிற்பார், தம்முடைய ஆவியை உங்ககிட்ட வந்து அனுப்புவார். ஓகேவா? அப்போது அவர் வந்து அவ்வளோ வாஞ்சியாக இருக்கார். நம்ம இருதயம் தான் வந்து உலக காரியத்தில் கொஞ்சம் பிளாக் ஆகிருக்கு. சரியா? அப்போது இந்த உலக காரியத்தை விடுங்க, தேவனிடத்துல அன்பு கூறுங்க. சரியா? அப்போ வந்து குறிப்பாக அன்புன்னு சொல்கிறத விட விசுவாசமாக இருங்களேன். எங்கே போச்சு இந்த விசுவாசம்? ஓகே, விசுவாசத்தை போதிக்கிறவங்க வந்து மேபி குறைஞ்சு போய்க்கலாம். பட்டு நீங்கள் அவர்கிட்ட என்ன விசுவாசிக்கிறீங்க? உங்களுக்கு ஒரு வாக்கு தத்தம் கொடுத்தாரா? ஓகே, நீங்கள் தேவனுடையவர்கள், நீங்கள் என்னுடையவர்கள், என்னுடைய ஜனம் அப்படி தானே சொல்கிறாரு இல்லையா? அப்படி இருக்கும் நீங்கள் உங்களுக்கு என்ன கவலை? ஓகே, எதை குறிச்சும் கவலைப்படாதீங்க. உங்கள் கவலை எல்லாத்தையும் அவர்கிட்ட வைங்க. ஓகேவா? ஏசப்பா இப்படி இருக்கு, இதெல்லாம் நான் கஷ்டப்படுறேன், இதனால இந்த கலக்கத்தினால நான் உங்களிடத்துல கிட்டி சேர முடியல, இது வந்து என்னை ரொம்ப பிளாக் பண்ணுது ஏசப்பா, நான் உங்ககிட்ட கிட்டி சேரணும், அதுக்கு ஒரு வழி சொல்லுங்க. ஓகே, அதுக்குண்டான வழியை எனக்கு போதிங்க, காட்டுங்க, என்னை வழி நடத்துங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் அவர்கிட்ட ஒப்பு கொடுத்துருங்க. ஓகே, நீங்கள் ஒன்றுத்தையும் குறித்து கவலைப்படாதீங்க, ஜஸ்ட் அவர்கிட்ட வந்து விசுவாசமாக இருங்க, அவர் உங்களுக்கு சொல்கிற கட்டளைகளை கீழ்ப்படிங்க. இந்த வசனம் அதுதான் சொல்லுது. ஓகே, தேவனிடத்துல விசுவாசமா இருங்க, என்னிடத்துலையும் விசுவாசமா இருங்க. ஓகே, உங்க இருதயம் கலங்காம இருப்பதாக. அப்போ அந்த விசுவாசம் நம்ம அவர்கிட்ட தேவனிடத்துல உள்ள விசுவாசம் நமக்கு குறைவுபட்டிருக்கலாம், ஓகேவா, இல்லாமல் கூட போயிருக்கலாம். அதனால தான் வந்து நம்மளால் முடியுங்கிற அந்த தாட்ஸ் இருக்கும்போது வந்து நமக்கு கலக்கம் வருது, தோல்வி வருது. மனுஷங்களை நம்புறனால இல்லை நம்ம ஹெல்த்தையோ நம்மளால் முடியுங்கிற இதெல்லாம் நம்புறனால வந்து நமக்கு நிறைய கலக்கங்கள் வந்திருக்கும். ஓகே, இந்த நாளில் தேவன் உணர்த்துற விஷயம் இதுதான். ஓகே, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. அவர்கிட்ட விசுவாசம் வைங்க. ஓகே, உங்களையே பார்த்துட்டு உங்களையே நோக்கிட்டு உங்கள் மேலேயே வாஞ்சையாக அன்பாக இருக்கிற ஒருத்தர் உங்கள் கூட இருக்கார். ஓகே, அவர் மறந்துடாதீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாரா. God bless you.